டே டூவில் நடக்கிற first second round match Vellanur versus Kallukadai KEERANUR.
மலையடிப்பட்டியிலிருந்து ஒரு ஆள் விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மேட்சுக்கு எட்டு ஓவர் முதல் மூணு ஓவர் பவர் பிளே.
நாற்பது.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் பிரபு, நான் ஸ்ட்ரைக்கில் விஜய். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஐயாமணி. எட்டு over match. First one first பாலே ஏந்தி விட்டுருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் ஃபீல்டர் கையிலேன்னு பார்த்தா எஸ் நல்ல டேக்கன் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க வெள்ளனூர். ஃபர்ஸ்ட் பாலே நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் பிரபு அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தனபால். அப்புறம் வெள்ளைக்கு போனார். அப் டு யாக்கர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
அற்புதமாக தடுத்து ஆடப்பட்ட பந்து,
முதல் பால் விக்கெட் எடுத்தாலும் அடுத்த பால் டாட் பால் போட்டிருக்காரு ஐயாமணி. பாலோட தேர்ட் ஒன் நம்ம வெள்ளைக்கு போய் ஆட பார்த்தாரு. தெளிவான இடத்துல பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, குட் லென்த் என்று சொல்லுவார்கள் அந்த முறை.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை லோ புல் டாஸான பால் கையில் தான் போயிருக்கு.
அடே அப்பா, உருட்டி அடிக்கப்பட்ட பந்து திரட்டி அணைச்சு கீழே நிறுத்தப்படும்.
கண்டினியூஸாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு ஐயாமணி.
ரன்கள் ஏதும் இல்லை.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லோ புல் டாஸாக போட்டிருக்காரு.
அடே அப்பா, சிக்குமா?
எடுத்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் ரன்னான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிருக்கு.
சிக்கிருச்சா? நான்கு நான்கு அடித்த அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்ட்ரியில் கொண்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர். இந்த முறை ஃபைவ்ஸில் பவுண்ட்ரி போயிடுச்சு.
அடடடடடா, பொத்துருச்சியா பொத்துருச்சு, அந்த சைடு பொத்துருச்சு பந்து.
லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். முதல் நாலு பால் நல்லா போட்ட பவுலர், போன பால் பவுண்ட்ரி, இந்த பால் எக்ஸ்ட்ரா பவுண்ட்ரின்ட்டு அஞ்சு ரன், மொத்தமாக ஒன்பது ரன் ஆடாகுது.
ஆஹ் அகல பந்து ஊதை வாயிலாக மீண்டும் ஓட்டம். வேண்டா வருதியா?
லாஸ்ட் ஒன் வேலைக்கு போனார், ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
வெள்ளனூர் அணியினர் நேர்த்தியான பந்து வீச்சை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க கல்லுக்கடை கீரனூர்.
இது
ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் விஜய். ஃபர்ஸ்ட் பாலை ஏந்தி விட்டுருக்காரு.
அடடடடா, ஏறிருச்சு, பிரஷர் இறங்கிருமா?
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு பார்த்தா நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
இறங்கிருச்சு.
ஃபர்ஸ்ட் ஓவர்லையும் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணாங்க, ரெண்டாவது ஓவர்லையும் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
வெள்ளனூர் அணி. ஆ
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஆகாஷ். இந்த முறை அடிச்சிருக்காரு.
அந்த போச்சு இல்ல அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பானா?
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கம் ஆறுன்னு பார்த்தேன்.
ஆ பார்டர்லயே ஃபாலோ பண்ணிருச்சியா?
லைனில் வச்சு நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அடே அப்பா, பார்டர்லயே பாம்பு வச்சாச்சியா?
ஸோ வெளில போன மாதிரி இருந்துச்சு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பன்னீர். ஒத்து மொத்த டீமும் அந்த ஃபீல்டர்கிட்ட போயிட்டாரு.
சிறந்த ஒரு தடுப்பு பணியை மேற்கொண்ட அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
சரியான கேட்ச், லைனில் வச்சு எக்ஸாக்டாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
கட்டி பிடிச்சு முட்டா என்னையாது பார்ப்போம்,
விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஸ்டீபன் ஹார்டி விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா கேப்பில் தரையோட தரையை ஆடி இருக்காரு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர், இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் அங்கே பாலுக்கு வந்தார். நல்லா த்ரோ ரன்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அடே அப்பா, சிக்கிருச்ச சிக்கிருச்சு, இல்ல சிக்கல.
பால் எட்ஜாகி போயிருக்கு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டருக்கு பக்கத்தில் தான் போணுச்சு. அங்கே பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு பார்த்துருக்கலாம், பவுண்ட்ரி போயிருக்கு.
நான்கா
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு.
கல்லுக்கடை வீரர்கள் சிறந்த ஒரு
நல்ல comeback from bowler, dot ball. Next one இந்த முறை இன்சைடு எட்ஜில் விக்கெட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
மூணு விக்கெட்டை இந்த ஓவரை எடுத்து கொடுத்துருக்காரு பன்னீர்.
மட்டையாளரின் இடத்தை நிரப்பும் அடுத்த மட்டையாளர்.
ரெண்டு ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க.
பதினான்கு.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஐயாமணி மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட
தேர்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல் டாஸான பால் நல்ல கீப்பிங் விழுந்து தேக்கியிருக்காரு.
அடே அப்பா, ஸ்டிக் அடிச்சு ஸ்டைலே அழகா இருக்குங்க.
அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அடடா,
பேக்கப் ஃபீல்டராக அந்த எண்ணில் அடிப்பாங்க. பின்னாடியே பேக்கப் ஃபீல்டர் வந்தார். விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல டாட் பாலை போட்டு கொடுத்துருக்காரு ஐயாமணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஸ்டெம்புக்கு குளோஸாக வந்துச்சு. ஐயாமணி கையில் இருந்து டாட் பாலோட இந்த ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. மூணு ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. போன ஓவர் போட்ட ஐயாமணி எக்ஸலண்ட்டாக ஒரு ரன்னுக்கு போட்டிருக்காரு. நாலாவது ஓவர் போட பன்னீர் ரெண்டு போல ரெண்டு ஓவர் போட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அற்புதமாக தடுத்து ஆடப்பட்ட பந்து சிறிய ஒரு தடுமாற்றம்.
அங்கே ஒரு ரன் ஓடிடுவாங்க. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி பவுலர் கையில் இருந்து அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
தாய்முப்பட்டியினுடைய தொழிலதிபர் அருமை மாமன் கியூசின் கண்ணன் அவர்களும் இணைந்து முத்தான முதல் பரிசாக
எக்கச்சக்கமான டாட் பால் முதல் நாலு ஓவரில் பதிவு பண்ணிக்கிருக்காங்க வெள்ளனூர். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு.
அற்புதமாக உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே மரம் இருக்குது, அது கேப்புக்குள்ளே போயிருக்காரு ஃபீல்டர். ஆடியன்ஸாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு இந்த மேட்ச்சில் வர ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
வவ்வா புலி ஆறு ஆறு அடி.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் லாங் ஆஃபில் தூங்கி விட்டுருக்காரு.
அடே அப்பா, ஆ ஆறா
அங்கே மாது இருக்காரு ஃபீல்டர். அந்த கல்லெல்லாம் இருந்துச்சு, எத்தனை இடையூறு இருந்தாங்கன்னா கேட்சை பிடிப்பாங்கிற மாதிரி பிடிச்சி கொடுத்துருக்காரு.
சிக்கிக்கிச்சு.
விக்கெட்.
ஆ
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜ். ஃபர்ஸ்ட் பால் காலில் தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல கீப்பிங்னு சொல்லும்போது மிஸ் பண்ணிட்டாங்க.
ஆடாடாடாடா பொத்துருச்சு.
அங்கே பைஸில் லக்கிலி பவுண்ட்ரி போயிடுச்சு.
சிறிய ஒரு தடுமாற்றம்.
ஸோ பைஸில் பட்டு பவுண்ட்ரி.
நான்கு
ஃபர்ஸ்ட் பாலே ராஜ் பேட்டில் இருந்து, சாரி ராஜ் உள்ளே வந்த உடனே பவுண்ட்ரி.
நான்கு
நாலு ஓவருக்கு இருபத்தி ஆறு ரன். அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் பவுலர் கைக்கு தான் போகும். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
இருபத்தி
நாகராஜோட செகண்ட் ஒன் லோ புல் டாஸான பாலை தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
அடடடா உளுந்து போதே திரண்டு பிடிப்பாரா?
அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் இருக்காரு, சீனியர் பிளேயர்.
பந்து மிரண்டு விடுத கொள்கிறோம்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. அங்கே கீப்பர் போயிருக்காரு. டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட்டாக இருக்கும், மிஸ் பண்ணிட்டாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து சிறிய தடுமாற்றம்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அற்புதமாக உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா நான்காகுமா?
அங்கே ஃபீல்டரே இல்லை. பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் பூந்து வந்தார். அங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை.
பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இந்த முறை ஃபீல்டர் இருக்காரு.
அற்புதமாக மீண்டும் ஒரு முறை அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
அங்கே நல்லா கேட்சை பிடிப்பார்னு நினைக்கிறேன். நல்லா டேக் ஆன்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
போன பால் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் இந்த பால் விக்கெட். நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர்.
மட்டையாளரின் இடத்தை டைம் நாலு பதினாறு.
அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட ரெங்கராஜ் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
அற்புதமாக அழுத்தி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சரியான பாஸில் ராக்கெட் மாதிரி ஒரு பவுண்டரி போயிருக்கு.
நான்கு. நான்கு அடித்த அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரா போட்டிருக்காரு. இதை ரன் அவுட்டாக மாத்துறாங்களான்னு பார்த்தா டைரக்ட் கிட்டா அம்பேர் விக்கெட் சொல்லியிருக்காங்க.
விக்கெட் ஆகுமா?
இந்த முறை துரிதமாக வேலை பார்த்து கீப்பர் மதி அதை மாற்றி கொடுத்துருக்காரு.
விக்கெட். விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர். மட்டையான இடத்தை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஷாருக்கான் உடச்சு போட்ட பாலாக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலையா ஆறான்னு பார்த்தா லைனில் வச்சு நல்ல டேக்கன்.
அடே அப்பா, கேட்ச் கேட்ச் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
அந்த ஃபீல்டர் பிடிக்கிற மூணாவது கேட்ச் நல்ல டேக்கன்.
மட்டையாளர் இடத்தை நிரப்ப அடுத்த மட்டையாளர்.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடக்கி ஆனார். அங்கே லாங் ஆனில் கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி மூணு கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் நாலாவது கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா நல்ல டேக்கன்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிக்குமா? சிக்கிருச்சு.
இதோட ஒன்பதாவது விக்கெட்டை இழக்கிறாங்க கீரனூர்.
விக்கெட்.
இது வரைக்கும் முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க, ஒன்பது விக்கெட் இழந்துட்டாங்க. கடைசி விக்கெட் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போக முடியாது, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டார்.
இல்லை.
நல்ல ஸ்டாப்.
அங்க ஒரு தடுப்பாளா தடுத்தாடப்பட்டு முப்பத்தி எட்டு ஓட்டங்களை
ஒரு ரன். ஆறு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் போட நாகராஜ். மூணு போல ரெண்டு ஓவர் போடலாம் அப்படிங்கிற நிலமையில
சூப்பர் ஸ்ட்ரைக் என்று சொல்வார்கள். அந்த முறையிலே சிறந்த முறையான ஒரு மட்டை வீச்சு திறன், இக்கட்டான இடர்பாடான நிலையிலும் கூட நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு திறனை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அந்த அணியினுடைய வீரர் சரவணன் அவர்கள்.
அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட் அட்டம்ல இருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். நல்ல பேக்கப், தெளிவாக பேக்கப் வந்திருக்காரு ஐயாமணி. சாரி பன்னீர். அந்த பால் ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை கீப்பர் எடுத்திருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். இங்கே அடிக்கல, பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சு. லோ லக்கிலி இங்கே லைஃப் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா நல்ல எஃபர்ட் போட்டார் அம்பேரோட கால்.
சிறந்த ஒரு கீப்பர் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற
ஸோ இந்த மனுஷன் கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு மேலே இருக்கும். போன பால் டைவ் அடித்து சத்தியமாக சரியான எஃபர்ட் போட்டார். இந்த பால் டாட் பால். ஸோ போன பாலில் கேட்சுக்கான ட்ரையில் சரியான ஒரு எஃபர்ட்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
சீனியர் பிளேயரு செகண்ட் அட்டம்க்கு நல்லா டைவ் அடித்தார்.
இன்னும்
பட் கேட்சை பிடிக்க முடியல.
சில பந்துகள்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கண்ட்ரோல்டாக ஆனார். கேப்பில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே சரியான பாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு. ஃபஸ்ட் அட்டம்லேயே எடுத்திருக்காரு. சூப்பரான த்ரோவும் கூட, நல்ல ஃபீலிங். இந்த பால் ரெண்டு ரன். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிச்சா ஆல் அவுட் ஆவாங்க. கேட்சை பிடிக்கிறான்னு பார்க்கலாம்.
சிக்கிருச்சா?
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அடே அப்பா, எவ்வளவு ஹைட்ல கூவுனாலும் கப்புன்னு பிடிச்சு விடுறாப்பா.
விக்கெட்டோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. விக்கெட்டோட நாற்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஆறு டார்கெட்.
நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரபு, ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ரங்கராஜ் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஹியூஜ் ஒன்.
அடே அப்பா, கொக்கி குத்து கும்மாங்குத்து ஆறு ஆறு அடித்த அந்த மட்டையாளருக்கு வாழ்த்துக்கள்.
அந்த மரத்து மேலேயே போய் பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ரங்கராஜ்.
சரவொளி தெரிக்கின்றது இந்த சைடு இருந்து.
ஒரு சீனியர் பிளேயர், சூப்பராக அடித்தார்.
ஸ்டார்ட் பண்ண பிரபு, ஓப்பனிங் பேட்ஸ்மேனா.
செகண்ட் ஒன் இந்த முறை உடம்புக்கு பக்கத்தில் வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
நல்லா கம்பேக் பிரபு. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, எல்லன் விரட்டி போய்க்கிருக்காரு.
பந்தே நெளிஞ்சு போதே, சிக்குமா?
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிடுவான்னு பார்த்தா கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடிடுவாங்க. ரெடியாக இருக்கணும்.
போயிருச்சா?
இல்லை மூணாவது ரனுக்கான ட்ரையாக கூட இருக்கும்.
சிக்கிருச்சு. இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் ஓடுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் சூப்பராக ஆடி இருக்காரு.
அடாடாடா, என்னை நோக்கி வருது.
என்ன ஷாட், எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்டரி.
ஆ, நான்கு நான்கு அடித்த அந்த மட்டையாளருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு சீனியர் பிளேயர் சூப்பராக ஆனார். கடைசி வரைக்கும் ஆடி முதல் நாலு பால்ல பன்னெண்டு ரன்னை கொண்டு வந்துட்டாரு குயிக்கராக.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அகைன் ஒரு லேட் கட். அந்த கட்டையில் பட்டு பால் ஸ்டாப் ஆயிருப்பான்னு பார்த்தா அது மேலே ஏறி போய் அந்த ஃபீல்டர் பாலுக்கு இது பண்ணியிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து தேங்கி நிற்கின்றது.
ரெண்டு ரன் ஓட்டாங்க.
நான்கிற்கான வாய்ப்புகள் இல்லை.
Last one more first power பிளேயோட battle பட்டு வந்துச்சு. கீப்பர் நல்ல ஸ்டாப். டாட் பாலோட ஓவருக்கு முடிச்சிருக்காங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ஓவர்.
முதல் ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க வெள்ளனூர்.
இதிகாரம் ஆறு பந்துகள் முடிவடைந்த நிலையில்
ரெண்டாவது ஓவர் பட தனபால் சைக்கிளை பண்ணி ஃபர்ஸ்ட் பாலே லேட் கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தனபால்.
அற்புதமாக தடுத்து ஆளப்பட்ட பந்து. சீக்கிரம்.
செகண்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு.
அடே அப்பா, இறங்கி இத்தாலிக்கு அடிக்கப்பட்ட பந்து திரும்பி வருமா?
அங்கே பால் கிளியர் பண்ணதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸில் ஃபீல்டர் போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்ல ஸ்டாப். இந்த பால் ரெண்டு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அடாடாடா, எங்கப்பா பந்த காணா?
ஃபீல்டர் போயிடுறாருன்னு பார்த்துக்கலாம். பாலுக்கு பின்னாடியே போனார் இன்னொரு ஃபீல்டர். கையில் குத்தி போயிருக்கு.
சிக்கலையே.
ரெண்டு ரன்னா? எஸ், ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஐயோ, போன பால் ஒரு டபுள். இந்த முறை ஃப்ளிக்கு போயிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறா நாலா?
சூப்பர் ஆடி இருக்காரு. கண்டிப்பாக ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணோம். செக் பண்ணி சொல்லுவாங்க boundary.
ஆ நான்கு.
Next one full toss போட்டிருக்காரு. அதை தெளிவாக பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
அற்புதமாக ஆஃப் சைடு கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
அது பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்காகுமா?
நோ பால் கண்டிப்பாக அம்பேர் சொல்லுவாங்க.
நான்காகுமா?
No ball plus boundary.
நான்கு. நான்கு அடித்த அந்த அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
So அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. ஸ்கோரை ஒரு பக்கம் அன்ஸ்டாப்பபிளாக கொண்டு போய்க்கிருக்காங்க Vellanur.
நோ பால், No.
Next one full டாஸான பாலை ஏந்தி விட்டுருக்காரு.
அடே அப்பா, கொத்திட்டு எங்கிட்டு விழுந்துச்சுன்னு தெரியல பந்து.
பால் சரியான கைட்டு போயிருக்கு. அந்த மரத்துக்கு பின்னாடி ஃபீல்டர் போயிட்டாரு.
அங்கிட்டலாம் சூற பத்தங்க.
நல்ல ஸ்டாப். பவுண்டரி போக விடாமல் பிரபு போயிட்டார் குயிக்கராக. இருந்தாலும் ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க இந்த பாலில்.
சிறந்த ஒரு தடுப்பு பணி.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே கவர்ஸில் பவுண்டரி போகாது, ஃபீல்டர் வந்துடுவார். ரெண்டு ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க.
எட்டு
இந்த பால் ஒரு ரன்.
பாய்ஸ்.
ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பிரபு ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிருக்கு.
அடே அப்பா, நான்காகுமா?
ஒன்னா ரெண்டான்னு பார்க்கலாம். பால் குத்தி டிவேட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக ரெண்டு ரன்னுக்கான ட்ரை இருக்குன்னு நினைக்கிறேன்.
தடுக்கப்படுமா? ஓட்டங்கள் உயருமா?
ஃபீல்டர் விரட்டி போயிருக்காரு. நல்ல ஸ்டாப் தானே பால்.
உயர்ந்து விட்டது.
ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி கண்ட்ரோல்டாக ஆனார். கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு வரேன்.
சிறப்பாக தடுத்து ஆளப்பட்ட பந்து ஒரு
அங்கே கார்த்திக் இருந்தார். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டாக வந்துச்சு. Keeper dot ball.
நாணயம் சுடுதல் நிகழ்விலே ஊரத்திப்பட்டி அணியினர்
Next one இந்த மாதிரி விட்டு தட்ட பார்த்தாரு. நல்ல comeback Prabhu. Dot ball. Next one இந்த மாதிரி ஃப்ளிக்கு மாதிரி ஆடி இருக்காரு.
அற்புதமாக உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
லாங் ஆனில் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு.
No ball.
போன பால் நோ பால் கொடுத்துருக்காங்க. அம்பேர் கிரீஸ் நோ அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல ஸ்டாப்.
அடடடா, சிறந்த ஒரு தடுப்பு பணி.
எக்ஸலண்டான ஒரு ஸ்டாப் பண்ணார். கண்டிப்பாக அவர் விட்டுருந்தா பவுண்டரி போயிருக்கும். நல்ல ஸ்டாப். டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
இதிகாரம்
மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட ராஜ்குமார். அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு தடுப்பு பணி.
செகண்ட் ஒன் இந்த முறை லேட் கட்டு, கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி ஒரு டச் மட்டும் தான் பண்ணார்.
அற்புதமாக ஆஃப் திசையில் அழகாக நேர்த்தியாக கட் செய்யப்பட்ட பந்து.
பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான்காகுமா?
எஸ், பவுண்ட்ரி.
நான்கு.
ரிமைனிங் இருக்க பாலுக்கு நாலு ரன் தான் ஆடணும் கிட்டத்தட்ட. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை defence mind set dot ball, another one dot ball.
அற்புதமாக நேர்த்தியாக
Next one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக போட்டிருக்காரு ராஜ்.
குட் லென்த் என்று சொல்வார்கள் அந்த முறையிலே நேர்
பதிவு பண்ணுற மூணாவது dot ball. Next one full toss பால திருப்பி விட்டுருக்காரு. இந்த பவுண்டரியை வினிங் ஷாட்டாகவும் கொண்டு வந்திருக்காங்க வெள்ளனூர்.
பண்ணிருக்காருப்பா. போர் வெற்றி.
மூணாவது அணியாக ப்ரைஸுக்கு தகுதி பெறாங்க வெள்ளனூர். ஹால்லக் ஃப்ரம் கீரனூர் கல்லுக்கடை.
இதிகாரம் நடைபெற்ற உங்களுக்கே புரியும்.
ஸோ இந்த பவுண்டரியோட மூணாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க வெள்ளனூர்.
கிளைமேட் இன்டர்சேஞ்சா இருக்கு, பாத்துக்கங்க.
நிறைய டோர்னமெண்ட் பார்த்துருக்கேன், நிறைய எஃபோர்ட் போட்டு விளையாடக்கூடிய ஒரு டீம்.
ஆ எத்தனை ஓவரு?
ஃபைனலி இன்னைய டேயில் ஒரு ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
பத்து ஓவரா?